நவம்பர் 23 சனிக்கிழமை சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கைக்கான ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இதை முழுவதும் படிக்கிறேன், நல்லா தெளிவாக கேளுங்க. தெற்கு அந்தமான் கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக இன்று நவம்பர் 23ஆம் தேதி காலை 8:30 மணி அளவில் பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதியில் மட்டும் மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரக்கூடிய நவம்பர் 25ஆம் தேதி வாக்கில் தெற்கு வங்கக்கடலின் மத்திய பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் அதற்கடுத்த கட்ட இரு தினங்களில் வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. பூமத்திய ரேகையை ஒட்டிய கிழக்கு இந்திய பெருங்கடல் பகுதி மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதி முதல் குமரிக்கடல் பகுதி வரை ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் நிலவுகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்று சுழற்சி இப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நவம்பர் 25ஆம் தேதி மாறக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அது தமிழகம் இலங்கையை நோக்கி தான் நகரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். இதன் காரணமாக மழை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற செய்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நவம்பர் 23ஆம் தேதி பெருமளவில் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்காது. லேசான மிதமான மழை தமிழகம், காரைக்கால், புதுகை பகுதிகளில் இருக்கலாம். அதே போல் நவம்பர் 24ஆம் தேதியும் பெருமளவில் மழை இருக்காது. எப்போ மழை இருக்க போகுதுன்னா, நவம்பர் 25ஆம் தேதி திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை வந்து பார்த்திங்கன்னா பதிவாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 25ஆம் தேதி திங்கக்கிழமை கன முதல் மிக கனமழைனா 20 சென்டிமீட்டர் பெய்யலாம். கடலூர், அரியலூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை வந்து நவம்பர் 25ஆம் தேதி நமக்கு பதிவாகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திங்கக்கிழமை கனமழைனா 10 சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். அதே போல் நவம்பர் 26ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து நமக்கு கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதியில் கன முதல் மிக கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. கன முதல் மிக கனமழைனா 20 சென்டிமீட்டர் நமக்கு மழை பதிவாகலாம். அதே நவம்பர் 26 செவ்வாய்க்கிழமை வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் புதுகையில் ஓரிரு இடங்களில் கனமழை வந்து பதிவாகலாம்னு சொல்லியிருக்காங்க. கனமழைனா 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் சொல்லியிருக்காங்க. அதே போல் அடுத்த நாள், அதாவது நவம்பர் 27ஆம் தேதி புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதியில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகலாம்னு சொல்லியிருக்காங்க. கன முதல் மிக கனமழைனா நமக்கு 20 சென்டிமீட்டர் மழை பதிவாகலாம். அதே 27ஆம் தேதி நவம்பர் 27 புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் கனமழை பதிவாகலாம்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் 27 புதன்கிழமை கனமழைனா 10 சென்டிமீட்டர் பதிவாகலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 28 வியாழக்கிழமை வந்து காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் புதுகையில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பதிவாகலாம்னு சொல்லியிருக்காங்க. 20 சென்டிமீட்டர் பெய்யலாம். அதே நவம்பர் 28 வியாழக்கிழமை வந்து திருவாரூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில், காரைக்கால் பகுதிகளில் கனமழை வந்து பதிவாகும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கடுத்த கட்ட நாள், அதாவது நவம்பர் 29ஆம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், வேலூர், திருப்பத்தூர், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்டங்களில் கனமழை வந்து பதிவாகும்னு சொல்லியிருக்காங்க. கனமழைனா 10 சென்டிமீட்ரு, கன முதல் மிக கனமழைனா 20 சென்டிமீட்டர் பெய்யலாம். 20 சென்டிமீட்டர் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழை வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. காரணம் என்னென்னா இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழகத்தை நோக்கி நகர்வதனால. இது புயலாக உருவாகும்னு இன்ன வரைக்கும் சொல்லலை. நல்லா ஒன்று கேட்டுக்கங்க, புயல் உருவாகாது அப்படிங்கிற ஒரு செய்தியை இது வரைக்கும் நம்மளுடைய இந்திய வானிலை ஆய்வு மையமோ சென்னை வானிலை ஆய்வு மையமோ சொல்லவே இல்லை. தமிழகம் இலங்கை கடற்கரையை நோக்கி நகரக்கூடும் தான் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், அதனுடைய நகர்வு எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் வடகிழக்கு பருவமழை 2024 அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து நமக்கு கணக்கில் வச்சுக்கிடுவோம். அக்டோபர் 15ஆம் தேதி தொடங்கியது. இன்று நவம்பர் 23ஆம் தேதி வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 317.4 மில்லிமீட்ரு. ஆனால் பெய்திருக்கக்கூடியது 326.9 மில்லிமீட்ரு. இது இயல்பை காட்டிலும் 3% வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் பொழிந்திருக்கிறது இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு. இருந்த போதிலும் மாவட்ட வாரியாக பார்க்கும்போது ஒரு ஒரு மாவட்டத்திலையும் மைனஸ் மைனஸ்ன்னு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நிகழ்வு இந்த நவம்பர் 26, 27, 28 தேதியில் வரப்போதில் அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நமக்கு பூர்த்தி அடையக்கூடிய மழையாக வந்து பார்த்திங்கன்னா இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய செய்தி, நவம்பர் 26ஆம் தேதியும் நல்ல மழை இருக்குது, 27ஆம் தேதியும் இருக்குது, 28ஆம் தேதியும் இருக்குது, பார்த்துக்குங்க. அதே போல் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீனவர்களுக்கான எச்சரிக்கை என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது தமிழக கடலோர பகுதிகளில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 23ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாக உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிகளுக்கு மீன் பிடிப்பதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழக கடலோர பகுதிகளிலிருந்து நீங்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. எப்போ? நவம்பர் 23ஆம் தேதியிலேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தமிழக கடற்கரையை தான் நோக்கி நகர்ந்து வருகிறது. அதனால் தமிழக கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய எந்த மீனவர்களும் நவம்பர் 24ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மீன் பிடிக்க செல்ல வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வங்கக்கடல், தமிழக கடலோர பகுதிகளில் நம்ம மீன் பிடிக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. வங்கக்கடல் பகுதிக்கு நம்ம போகலாமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். வங்கக்கடல் பகுதியில் குறிப்பாக தெற்கு வங்கக்கடல் பகுதியில் உருவாக உள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக மீனவர்கள் ஆழ்கடல் பகுதிகளுக்கு மீன் பிடிக்க செல்வதை வந்து தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த தீவிரமான நிகழ்வு வரும், உங்களுக்கு வந்து அங்கே அலைகள் ரொம்ப கூடுதலாக இருக்கும், உங்களுக்கு வந்து மீன் பிடிக்க செல்ல முடியாது. அதனால தான் இந்த எச்சரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. அரபிக்கடலுக்கு எந்த ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கல. அரபிக்கடலுங்கிறது நம்ம கேரளாவுக்கு அந்த பக்கம் இருக்குது, அதனால நமக்கு எச்சரிக்கை கிடையாது. அரபிக்கடலுக்கு எந்த எச்சரிக்கையும் கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, நன்றி.